நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நல்ல சுவையான மட்டன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல காரசாரமாக செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. இது பிரியாணி சாதம், ரசம் சாதம், பரோட்டா, சப்பாத்தி, பருப்பு சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ் கூட சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நாம் ஒரு ஸ்பெஷலான மட்டன் சுக்கா வறுவல் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு ஸ்பெஷலான மசாலா பொடி பண்ணி இந்த மட்டன் சுக்காவை வறுத்து எடுக்க போகிறோம். டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே. இப்போ அதோட மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்ச மட்டனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வச்சிட்டோம்னா அதுவே தண்ணி விட்டு வரும், மட்டனில் இருக்கிற தண்ணிலாம். இப்போ இதோட நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷத்தில் இது நல்லா தண்ணி விட்டு வந்துடும் பாருங்கள். பாருங்கள், நல்லா மட்டனில் இருந்த தண்ணியெலாம் வெளியில் வந்துருச்சு. நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ இதோடு நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். நான் மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து மூடி போட்டு ஒரு 8 விசில் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, லவங்கம் 4, மிளகாய் 2, ஏலக்காய் 1, பட்டை 2 துண்டு. சோம்பு ஒரு டீஸ்பூன் எல்லாமே சேர்த்து வறுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். அதாவது 2 கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டாகவே பண்ணிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு கருகிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா சிவக்க வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. ஆறுட்டுன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். இப்போ நம்ம விசில் இறங்கிடுச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு மிளகா சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நீங்கள் இதுக்கு சின்ன வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியையும் சேர்த்துக்கலாம். நல்லா காரசாரமாக இருக்கும். நம்ம மட்டன்லேயும் மிளகா பொடி போட்டிருக்கோம். இப்போ கரம் மசால் பொடி 1 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்ச மட்டனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ கொதித்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ட்ரையாக வேணுனாலும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கிரேவியோடு வேணுனாலும் நம்ம கிரேவியோடு வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். நம்ம மசாலா பொடி போட்டிருக்கோம்ல, அதனால் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சாச்சு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா வாசனையாகவும் இருக்குது, சுவையாகவும் இருக்குது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். தூவி கலந்துக்கலாம். மல்லி இலையும் தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய மட்டன் சுக்கா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் வேணும்னு செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாதத்தோடு பாருங்கள் வச்சுருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், ஈஸியாகவும் சட்டுன்னு வேலையும் முடிஞ்சிடும். செஞ்சு பாருங்கள் வீட்டில், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.